இன்றைக்கி நம்ம நாகபுரத்தில் நடக்கிற ஒரு அதிசயத்தை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிசிடி கேமராவில் நம்மளுக்கு ஒரு எதேச்சியாக தோன்றும் போது தான் அதை நம்ம கவனிக்க தோணுது. அதுக்கான ஒரு உத்தரவு கூட தெய்வத்தோட அருளால் தான் அதை நம்ம கவனிக்க தோணுது. இன்றைக்கி பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த கேமரா ஓடிக்கிட்டு இருக்கும்போதே எத்தனை வகையான ஒரு வித்தியாசங்கள் படுது பாருங்கள். நம்ம இயல்பாக நம்ம அந்த டிவியில் பார்த்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், அது ஒரு எப்படி ஒரு ஒரு புள்ளி ரூபத்தில் அம்மாவோட காட்சிகள் வந்து அது எவ்வளோ பெரிய ஒரு ரூபமாக மாறுறாங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், ஒரு சின்ன புள்ளி, ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி ரூபத்தில் அவங்களோட முதல் என்ட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியா அவங்க வர்றாங்க. அதுக்கு பிறகு அவங்களோட காட்சி அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து தினந்தோறும் பல நியூஸ் சேனல்கள் நம்ம நாகபுரத்தை பற்றி எடுத்து இந்த மாதிரி அம்மாவோட ஒளி வடிவ காட்சிகளை போட்டிருக்காங்க. நம்மளோட சேனல்லையும் நம்ம நாகபுரத்துலேயும் நம்மளோட அம்மாவோட காட்சி அமைப்பை பார்த்துங்க. இப்போ எவ்வளோ பெரிய உருவமாக மாறிட்டாங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்கன்னா ரொம்ப கடுகு கண்ணுக்கு தெரியாத அளவில் ஒரு புள்ளியாக இருந்தவங்க இப்போ வந்து ஒரு பிரகாசமாக மாறிட்டாங்க. இன்னும் வந்து அம்மா வந்து நம்மளுக்கு நல்ல பிரகாசமாக காட்சி கொடுப்பாங்க. அது வந்து பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அம்மா, அதான் ஒளி வடிவம். ஒளி வடிவம் வந்து பல இடங்களில் நம்ம நாகபுரத்தில் வராகியாகவும் நம்ம நாகம்மாவும் வந்து நம்மளுக்கு தரிசனம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி இந்த ரூபத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில நிமிடங்கள் அவ்வளோதான். அப்புறமேல் நம்ம என்ன வகையாக தேடினாலும் நம்மளுக்கு அவங்க காட்சி கொடுக்க மாட்டாங்க. அவங்க உலாவுற நேரம் அப்படின்னு கூட நினைக்கலாம் போல். ஆனால் வந்து இந்த நாகபுரத்தை அவங்க அம்மா வந்து ஒளி வடிவாக வலம் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கான அருளை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது சொல்ல வார்த்தை இல்லை, அம்மாவோட அருளை சொல்ல வார்த்தை இல்லை. நிறைய வீடியோக்கள் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். இன்னும் வந்து அம்மாவோட அருள் எப்போல்லாம் கிடைக்குதோ நம்ம எடுத்து மக்களுக்கு அம்மாவோட அருளையும் அவங்களுக்கும் தெரியப்படுத்த போகிறோம். அம்மா வந்து இப்போ இவ்வளோதான் அம்மாவோட காட்சி அமைப்பு வந்து. அப்புறம் நம்ம என்ன தான் எத்தனை கேமராவில் அம்மாவை தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல அம்மாவோட அந்த